இந்த மாபெரும் நாட்டில் நான் நன்றாகவே இருக்கிறேன். இதன் கோடிக்கணக்கான சிறுவர் சிறுமிகளை பார்க்கிறேன். எனக்குள்ளிருந்து அவர்கள் வற்றாத புனிதத்தை முகந்து இறைவனின் அருளை எங்கும் பரப்ப வேண்டும். ஒரு கிணற்றிலிருந்து நீர் இறைக்கிற மாதிரி. இது என் கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு குடியரசு நாளன்று ஏவுகணை திட்டத்தின் வெற்றியை நாடு கொண்டாடியது. டாக்டர் அருணாச்சலத்தோடு எனக்கும் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன் பத்மபூஷன் விருது வழங்கியதை நினைத்து பார்த்து கொண்டேன். அப்போது எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தேனோ அப்படியேதான் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருந்தேன். பத்துக்கு பன்னிரண்டு அறையில் புத்தகங்கள் காகிதங்கள் நிறைந்திருந்தன. வாடகைக்கு எடுத்திருந்த நாற்காலி மேஜைகள். ஒரே வித்தியாசம் என்னவென்றால் அப்போது அது திருவனந்தபுரம், இப்போது ஹைதராபாத். உணவகத்திலிருந்து காலை உணவாக இட்லியும் மோரும் கொண்டு வந்த சிப்பந்தி என்னை மௌனமாய் பாராட்டி புன்னகை செய்தார். என் நாட்டு மக்களின் அங்கீகாரம் என்னை நெகிழ வைத்தது. வெளிநாட்டில் அதிகமாகச் சம்பாதிக்க கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளும் விஞ்ஞானிகள் இந்த நாட்டில் அநேகம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அதிகம் பணப்பலன் பெறுகிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் சொந்த நாட்டின் மக்களிடமிருந்து பெறும் இந்த அன்பையும் மதிப்பையும் வேறு ஏதாவது ஈடு செய்ய முடியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று அக்டோபர் பதினைந்தாம் நாள் எனக்கு வயது அறுபது. ஓய்வு பெற்றுக் கொள்வதை எதிர்நோக்கி நின்றேன். ஏழை குழந்தைகளுக்காக ஒரு பள்ளியை ஆரம்பிக்க நினைத்திருந்தேன். இந்த காலகட்டத்தில்தான் என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளையும் சில விஷயங்கள் குறித்த என் கண்ணோட்டத்தையும் கருத்தையும் எழுதி வைக்க முடிவு செய்தேன். இந்திய இளைஞர்களின் மிகப்பெரிய பிரச்சனையே தெளிவான நோக்கு இல்லாமைதான். எந்த திசையில் போவது என்ற திகைப்புதான். இதை உணர்ந்த பின் இன்றைக்கு நான் யாராக இருக்கிறேனோ அதற்கு காரணமானவர்கள் பற்றியும் அதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் பற்றியும் எழுதி வைப்பது என்று முடிவு செய்தேன். ஏதோ ஒரு சிலரை புகழ்ந்து எழுதுவதல்ல என் நோக்கம், அல்லது என் வாழ்வில் நிகழ்ந்த சில நிகழ்வுகளுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதல்ல என் நோக்கம். எந்த அளவுக்கு ஏழையாக இருந்தாலும், எந்த அளவுக்கு சாதகமான சூழல் இல்லாமல் போயிருந்தாலும், சிறியவராக இருந்தாலும் வாழ்வில் ஆர்வம் இழக்கக்கூடாது என்று சொல்வதுதான் என் நோக்கம். பிரச்சனைகள் வாழ்வின் பகுதிகள், சிரமங்கள் வெற்றியின் அகத்தியல்புகள்.
ஒருவர் சொல்லியிருக்கிறாரே, வானம் எப்போதும் நீலம் என்று கடவுள் உறுதியளிக்கவில்லை. வாழ்க்கை முழுக்க பூச்சொரிந்த பாதை என்று கடவுள் உறுதியளிக்கவில்லை. மழையே இல்லாமல் எப்போதும் வெயில்தான் என்று கடவுள் உறுதியளிக்கவில்லை. துயரமே இல்லாமல் எப்போதும் மகிழ்ச்சிதான் என்று கடவுள் உறுதியளிக்கவில்லை. வலியின்றி எப்போதும் நிம்மதிதான் என்று கடவுள் உறுதியளிக்கவில்லை. ஆனால் உழைப்பால் என்றென்றும் உயர்வாய் என்று உறுதியளிக்கும் இறைவனின் குரல். பின்பற்றக்கூடிய முன்னுதாரணமாக என் வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லுமளவுக்கு நான் செல்ல மாட்டேன். ஆனால் என் விதி எப்படி அமைந்தது என்று அறியும் போது சாதகமற்ற சமூகச் சூழலில் எங்கோ ஒரு மூலையில் வாழும் ஓர் ஏழைச் சிறுவன் ஆறுதல் பெறக்கூடும். வாழ்வில் பின்தங்கி நம்பிக்கையற்ற மயக்கத்தில் கிடக்கும் அத்தகைய சிறார்கள் அதிலிருந்து விடுபட என் செய்தி துணை செய்யக்கூடும். இப்போது அவர்கள் எங்கே இருந்தாலும் கடவுள் அவர்களோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் உணரத் தலைப்பட வேண்டும். இறைவனே ஒருவனோடு இருக்கும்போது அவனுக்கு எதிராக எவர் இருக்க முடியும்? ஒவ்வொரு இந்தியனின் உள்ளத்திலும் உறங்கிக் கிடக்கும் அக்னி தன் சிறகுகளை விரிக்கட்டும். இந்த மாபெரும் நாட்டின் மாண்பு வானத்து ஒளியாக ஒளி வீசட்டும்.
மனித வாழ்க்கையே கல்விதான், இன்ப துன்பங்கள் பாடம்தான்.
மனித வாழ்க்கையே கல்விதான், இன்ப துன்பங்கள் பாடம்தான்.
தெளிந்த சிந்தனை உயர்ந்த செய்கை நாடு கண்டால் நலமாகுமே.
தெளிந்த சிந்தனை உயர்ந்த செய்கை நாடு கண்ட நலமாகுமே.
மனித வாழ்க்கையே கல்விதான், இன்ப துன்பங்கள் பாடம்தான். மனித நேசம் அமைந்த தேசம் உலகம் வாழ வழி காட்டுமே.
மனித நேசம் அமைந்த தேசம் உலகம் வாழ வழி
காட்டுமே. மனித வாழ்க்கையே கல்விதான், இன்ப துன்பங்கள் பாடம்தான்.
மனித வாழ்க்கையே கல்விதான், இன்ப துன்பங்கள் பாடம்தான்.